How to reduce B P Durga கேட்குறாங்க. ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே முன்னாடியெல்லாம் பிபி வந்தது, பிபிக்கு மாத்திரை மருந்து சாப்பிட்டாங்க. இன்னும் சொல்லணும்னா அறுபது வயசுக்கு மேலே தான் பிபிக்கான மருத்துவம் அப்படின்னு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தது. ஆனால் இப்போ அது அப்படியே குறைஞ்சு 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 ரீசெண்டாக சந்திக்கிற பெரும்பாலான யங்ஸ்டர்ஸ் இருபத்தஞ்சு வய இருபது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிற ஆட்கள் செக் பண்ணால் பிபி அதிகமாக இருக்குது. அல்லது பிபிக்கு நான் மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு வராங்க. முப்பது வயசால தான் பிபிக்கு நான் நாலு வருஷம் மாத்திரை சாப்பிட்றேன் அப்படின்ட்டு வராங்க. அப்போது நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா ஏன் இவ்வளோ ஏர்லியாக ஹைப்பர் டென்ஷன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா லைஃப் ஸ்டைல் தான். எகைன் நான் அங்கே தான் வந்து நிற்பேன். நம்மளுடைய வாழ்வியல் முறைகள் தான். மிக மிக குறைந்த தூக்கம் கடந்த ஒரு பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா எப்போ இந்த ஜியோ நெட்வொர்க், அதாவது இன்டர்நெட் வந்து ரொம்ப எளிதாக கிடைக்க ஆரம்பிச்சதோ இல்லை ஆண்ட்ராய்டு ஃபோனை யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம், அப்போலேருந்து மனிதர்களுடைய தூக்க நேரம் மிக மிக குறைவாக இருக்குது. போன வாரம் ஒரு ஆர்டிக்கல் நான் படித்தேன். பொதுவாக இந்தியர்கள் வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள அவர்கள் தூங்குற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு மணி நேரத்துக்கு குறைவாக தான் தூங்குறாங்க அப்படிங்குது அப்படின்னு அந்த ஸ்டடி சொல்கிறாங்க. அறுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேற்பட்ட அடல்ட் அடல்ட்ஸ் வந்து ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே தான் தூங்குறாங்க அவங்க அப்படின்னு ஸ்டடி சொல்லுது. அதே மாதிரி அதே ஸ்டடியில் என்ன சொல்கிறாங்கன்னா தூங்குற வரைக்குமே ஃபோனோ அல்லது டிவியோ, பெரும்பாலும் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஸ்டடி சொல்லுது. ஸோ இந்த மாதிரி உங்களோட உறக்கமின்மை கம்மியாக இருக்குது, ரெஸ்ட் கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்னா சீக்கிரமாக பிபி அதிகமாகிடும். அதனால் நீங்கள் உங்களுக்கு ரெஸ்ட் பண்ண உடம்பு வந்து ஏழு ஹவராவது ரெஸ்ட் இருக்கணும் உடம்புக்கு. ரெண்டாவது ஃபுட் ஹேபிட்ஸ், அதிகமாக உப்பு உள்ள உணவுகள் நம்ம எடுத்துக்கிறோம், அதிகமாக கொழுப்புள்ள உணவுகள் எடுத்துக்கிறோம், அதை மாற்றிக்கணும். பிபியை கம்மி பண்ணுறதுக்கு சிம்பிளாக ஒரு வரியில் நான் சொல்லணும் அப்படின்னா எப்பொழுதும் உணவு பற்றாக்குறை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப அவசியம். உணவு பற்றாக்குறைனா சாப்பிடாம பட்டினி கிடக்கிறது இல்லை, கால் வயிறுலேருந்து அரை வயிறுக்குள்ளே உணவு உட்கொண்டுட்டு அந்த பசி நிலையை மெயின்டைன் பண்ணுங்க. நீங்கள் யாராவது பிபி பேஷண்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்க, மாத்திரை மருந்து சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா, அது வீட்டில் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, வயது மு முதிர்ந்தவர்கள், யங்ஸ்டர், யாருக்கு பிபி இருந்தாலும் இந்த பசி நிலையை மெயின்டைன் பண்ணுறதுனாலவே உங்களுடைய பிபி அளவு கம்மி பண்ண முடியும். ஏன்னா இந்த ஹெவியாக சாப்பிட்றது, ரொம்ப திருப்திக்கு சாப்பிட்றதே பிபி அளவு அதிகப்படுத்துது. ஸோ இதை நீங்கள் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் இந்த பசி நிலை அரை வயிறுக்கு கீழவே உணவு உட்கொண்டுட்டு அந்த பசி கொஞ்சம் வயிறு வந்து காலியாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க, பிபி குறையிறத உங்களால் பார்க்க முடியும். கொழுப்பு மிக்க உணவுகள், மாம்ச உணவுகளை அவாய்ட் பண்ணிவிட்டு அல்லது குறைச்சிட்டு சைவ உணவுகள், குறிப்பாக நீர் காய்கறிகள், சுரக்காய், வெண்பூசணி, முள்ளங்கி, நூக்கல், இதெல்லாம் உங்களுடைய நீர் அகற்றி மருந்துகள். உணவுகள்னு சொல்ல விட இதெல்லாம் நீரகற்றி மருந்துகள். நீங்கள் பிபி அதிகமாச்சுன்னா ஆப்வியஸாக என்ன டாக்டர் கொடுப்பாங்கன்னா ஒரு ஆன்டி ஹைப்பர்டென்சிவ் கூட டயூரோட்டிக்ஸும் சேர்ந்தே கொடுத்துருவாங்க. டயூரோட்டிக்ஸ்னால் என்ன அப்படின்னா நம்மளுடைய சிறுநீர் பெருக்கி, சிறுநீரகம் வந்து அதிகமான சிறுநீர்களை கழிவுகளை வெளியேற்றத்துக்காக கொடுக்கறது. இதை மாத்திரை மருந்தாக எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து ஆப்வியஸாக அது வந்து இந்த மாதிரி காய்கறிகளாகவோ அல்லது உணவுகளாகவோ எடுத்துக்கலாம். ஸோ இதை மெயின்டைன் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிபி குறையும். ப்ளஸ் பிபிக்கான சிகிச்சைகளும் நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. பிபிக்கான ட்ரீட்மெண்ட்னு ஆங்கில மருந்து தான், மருந்துகள் தான் சாய்ஸ் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிபி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்துகள் சித்த ஆயுர்வேத மருந்துகள்லையும் இருக்குது. சர்ப்பகந்தா போன்ற மூலிகைகள் பிரதானமாக பயன்படுத்தப்படுகிறது. அதனால் உங்கள் லோக்கலில் இருக்கிற ஒரு இயற்கை மருத்துவரை சந்தித்து அதுக்கான மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கோங்க.